ஒரு பையன்கிட்ட ஒரு பொண்ணு வந்து ஏமாந்துடுறா. உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாத்திடுறான். அத்துமீறி பழக ஆரம்பிச்சிடுறான். அது செய்தித்தாள்லயே வருது. இந்த பொண்ணு உடனே என்ன பண்றா, ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அவனுக்கு வேற இடத்துல கல்யாணம் நிச்சயமாகுது. கல்யாணம் நடக்க போகுது இன்னும் ஒரு வாரத்துல. அது வரைக்கும் அவ தெரிஞ்சுக்கிறா. நேரா போய் அவன் வீட்டு வாசப்படியில போய் உட்காந்து, என்ன அவன் ஏமாத்திட்டான், என் கழுத்துல தான் அவன் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறா. நீங்க இதை மாதிரி நிறைய நியூஸை வந்து செய்தியில பார்த்துருப்பீங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை நான் சொல்றது. ம் இது வந்து இந்த பொண்ணு செஞ்சது தப்பா ரைட்டா? நான் சொல்றேன், இந்த பொண்ணு செஞ்சது நூறு சதவீதம் தவறான ஒரு செயல். இந்த பொண்ணு மேல ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேல தப்பு இருக்கு. தன்னுடைய அம்மா அப்பாவை நம்பாம, கூட பிறந்தவங்களை நம்பாம, இது தன்னிச்சையா இவனை காதலிச்சிருக்கு இந்த பொண்ணு. ம் அப்ப இவங்க சொந்தக்காரவங்க யாருக்கிட்டையுமே தெரியாம ரொம்ப ரகசியமா காதலிச்சிருக்கு. அதுக்கு மேல அத்து மீறி இருக்கு. இது பண்ணது மிகப்பெரிய தவறு இல்லையா? அவன் மேல மட்டும் எப்படி நம்ம குற்றம் சொல்ல முடியும்? நான் ஆம்பளைக்கு வக்காலத்து வாங்கல, தயவு செய்து என்னை தப்பா நினைக்காதீங்க. இருக்கிற உண்மையை சொல்றேன், கடைசியா நீங்களே தெரிஞ்சுங்க. நான் அந்த அயோக்கியனுக்கு ஒன்றும் நான் வக்காலத்து வாங்கல, ஆனா உண்மை என்னன்னு தெரிஞ்சுங்க. இந்த பொண்ணுடைய மனநிலையில ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசு பொண்ணு தான். தன்னுடைய ஹார்மோனை அடக்க முடியாம அவ சொன்ன ஒரு ஆசை வார்த்தையை நம்பி இந்த பொண்ணு தன்னை இழந்துருச்சு. சரி, அதுக்கு அவன் கெட்டவன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் எதுக்கு அவன் கையால தாலி வாங்கி கட்டிக்கணும்? கற்பு போயிடுச்சுன்னா இப்ப நம்ம எந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. நம்ம வந்து ஆயிரத்தி எண்ணூறுல அப்படி வாழல. நிறைய இப்ப ஒரு பொண்ணு போயிட்டு இருக்குங்க ட்ரெயின்ல, ஒரு நாலு பேர் சேர்ந்து அந்த பொண்ணை வந்து மானபங்கப்படுத்திடுறாங்க. அதுக்காக அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிட்டா இல்ல அதனுடைய சூழ்நிலையை தெரிஞ்சு எவனாவது ஒரு நல்லவன் வந்து கல்யாணம் பண்ணிட்டு போறது இல்லையா? அவனுக்கு தண்டனை கிடைக்குது. அது வந்து அப்புறம் நியாயமா பார்க்க போனா ஒரு இன்சிடென்ட்டா நினைச்சுக்கணும். நம்மளுக்கு நம்மளே கொடுக்குற ஒரு தண்டனையா அதை நினைச்சுக்கணும். ம் ஏமாறலாமா? ஏன்னு கேளுங்க. அப்படி என்னங்க காதலு? அப்படி என்ன காதலு? அம்மா அப்பா பார்த்து உன்னுடைய பருவ பொண்ணு தானே நீ, உன்னுடைய வயசுக்காக அவங்க எத்தனை நாளா ஏங்கிட்டு இருக்கிறாங்க. நீ வளர வளர அவங்களுடைய கவலைகள் அதிகமாயிட்டு தானே இருக்கு. ஒரு பக்கம் நீ வளர்ற, ஒரு பக்கம் அவங்க கவலை அதிகமாகுது. ஏன்னா உன்னை நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி தரணும்னு அவங்களும் ரகசியமா உனக்கு தெரியாம, அப்பா வந்து யாருக்கும் தெரியாம இந்த பையன் சரியா இருப்பானா நம்ம பொண்ணுக்கு, இவன் வந்து இபியில வேலை பார்க்க பார்க்கறானாச்சே, ஏதோ சம்பளம் கொண்டாந்தானே நம்ம பொண்ணை கடைசி வரைக்கும் காப்பாற்றுவானா, அவன் வந்து காப்பாற்றுவானா, இவன் காப்பாற்றுவானான்னு பாவங்க. ராத்திரி பார்க்கணும் தான் சூழ்நிலைக்கு இப்போ சரி கல்யாண செலவுலாம் எவ்வளோ ஆகும், நம்ம எவ்வளோ சேர்த்து வச்சிருக்கோம், ஒன்றும் கிடையாது. ம் அதை எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம்? அந்த கவலையில் இருப்பாரா? இல்லை நீ ஏமாந்து தறிக்கட்டு போய் இந்த மாதிரி ஒரு ஒரு கேவலமான நிலைமை நீ அடைஞ்சிருக்கியே, இதை பார்த்து ஒரு வருத்தப்படுவாரா? நினச்சி பத்திய உங்க அம்மா பார்க்குற பையன்லாம் வயசுக்கு வந்த பையன்லாம் சரி இந்த பையன் நம்ம பொண்ணுக்கு சூட்டா இருப்பானா, அந்த பையன் சூட்டா இருப்பானா, எப்படிலாம் நீ தேடுறதை விட அவங்க அதிகமாக தேடிட்டு இருப்பாங்க வீட்டில். ஐயோ வயசாகிட்டே போகுதே என் பொண்ணுக்கு, என் பொண்ணுக்கு இப்போ சரியான நேரத்தில் கால் கட்டு போடணுமே, இது கடவுளை நல்லபடியாக என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளையா காட்டு அப்படின்னு அவங்க வேண்டாத தெய்வம்லாம் இல்லை தெரியுமா உங்களுக்கு? உங்க அண்ணனோ தம்பியோ வேணா பொறுப்பு இல்லாம இருக்கலாம், விளையாட்டு பையனா இருக்கலாம், இல்லைன்னா எப்படியாவது இருக்கலாம், அது வேற விஷயம் விட்டுருங்க. ஆனா பெற்றவங்க அப்படி இருக்க மாட்டாங்க. வசதி இல்லைன்னா கூட பார்க்குற ஒரு வயசு பையன்லாம் நீ என்ன ஊருப்பா, நீ என்ன இதுப்பா, உங்க என்ன ஆளுப்பா, இதெல்லாம் நைஸா விசாரிச்சு வச்சிருப்பாங்க. ஏன்னா உனக்கு அவங்க சூட்டபுளா பார்க்கணும் தான். ஆனா நீ என்ன பண்ணியிருக்க? இப்படி திடுதிப்புன்னு போய் உட்காந்தீங்கன்னா அவன் வீட்டு வாசப்படியில, சரி அவன் தான் உனக்கு உலகம்னு நினைச்சிட்ட, அவன் தான் உனக்கு வாழ்க்கையில எல்லாம் நினைச்சிட்ட, யாரு என்ன நினைச்சாலும் தப்பு இல்லை, எனக்கு அவன் வேணும், சரி வேணும் உனக்கு அவன் கிடைச்சிருவான், நீ பண்ணதுனால அவன் கிடைச்சிருவான். ஏன்னா அவன் போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, இல்லைன்னா அவன் தாலியை கட்ட சொல்லுவாங்க, கோவில்லையே போலீஸ் ஸ்டேஷன்லேயே வச்சு உன் கழுத்துல அவன் தாலி கட்டிடுவான். அதுக்கப்புறம் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் உனக்கு நரகம்தான். நல்லா புரிஞ்சுக்கோ. அவன் விரும்பினது உன்னுடைய வயசை தான், அதுக்கேற்ற இளமையை தான் விரும்பியிருக்கான். நல்லா புரிஞ்சுக்கோ. உன் மனசை அவன் விரும்பல. இதுக்கு நீ கொடுக்குற வேலை இருக்கு தெரியுமா? இப்ப நீ வந்து உக்காந்தி அவன் வீட்டு வாசப்படியில உங்க அம்மா அப்பாவோட மானெல்லாம் நடுத்தருக்கு வந்துடும். நீ அடம் பண்ணி அவனை அடையணும்னு நினைச்சில்ல, ஓமானமே போயிடும். இந்த பொண்ணு அவன்கிட்ட கெட்டு போயிட்டாளாம் தெரியுமா? அதுதான் வீட்டு வாசல்ல உட்காந்துட்டு கண்ணீர் விட்டுட்டு இருக்கா. எத்தனை பேர் எவ்வளவு விமர்சனம் பண்ணுவாங்க தெரியுமா? நல்லதுக்கே விமர்சனம் பண்ற காலம் இது. கெட்டதெல்லாம் விட்டுருமா? ஆமா, வயசுக்கு படிக்கும் போதே இந்த மாதிரி தறிக்கட்டு அலைஞ்சதுன்னா என்ன ஆகும் அப்படிம்பாங்க நாலு பேர். இன்னும் சில பேர் உங்க அம்மாவையே தப்பா சொல்லுவாங்க, உங்க அப்பாவை தப்பா சொல்லுவாங்க, உங்க கூட பிறந்தவனை தப்பா சொல்லுவாங்க. உன் கூட போய் யாராவது ஒரு பொண்ணு பிறந்ததுன்னா பாவம், அது நாளை கல்யாணம் பண்ற வாழ்க்கை வந்து சரியா அஃபெக்ட் ஆகும். நினைச்சுப்பாரு, நீ பண்ண பெரிய தப்பு அவனை காதலிச்சது, காதலிச்சிட்ட. உன்னோட உடம்ப கொடுத்தது அதை விட ஒரு பெரிய தப்பு கொடுத்துட்ட. சரி, அதோட உங்க ரெண்டு பேரோட தானே முடிஞ்சிருக்கும் அது.
சரி, அவன் போயிட்டான்னு தெரிஞ்சிருச்சு, அவன் கெட்டவன்னு தெரிஞ்சிருச்சு, இது வரைக்குமாவது கடவுளே காட்டினி அவனோட சுயரூபத்தை அப்படின்ட்டு நீ இனிமேல்ட்டு நீ பொழைச்சி ஒரு சுயமா ஒரு வேலையோ இல்லை ஒரு ஒரு உத்தியோகத்துக்கு போறதோ ஒரு ஜாப்பை தேடிட்டு உன் சுய காலில் நின்று ஒரு நல்லவனை கண்டுபிடிச்சி அவன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி, நான் இவன்கிட்ட பழகினேன், நாங்கள் தவறு பண்ணிட்டோம் எல்லாத்தையும் சொல்லி அதுக்கப்புறமும் உன்னை அவன் ஏத்துக்கிறான் அப்படின்னா அவன் ஒரு தெய்வம். அவன் கூட தாராளமாக நீ குடும்பம் பண்ணலாம், தாராளமாக அவனை நீ கல்யாணம் பண்ணிக்கலாம். அன்னைக்கு அவனை அழைச்சிட்டு போய் உங்க அம்மா அப்பாட்ட, இவனை இவனை நான் காதலிக்கிறேன், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம், எந்த கேஸ்டோ எதுவோ எங்கள் ரெண்டு பேருக்கும் பொருத்தமாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நீ தாராளமாக பண்ணிக்கலாம். நாளைக்கு அவனுக்கு உண்மை தெரிஞ்சு, அவன்கிட்ட கண்டிப்பாக உண்மை தெரிஞ்சு அவனோட ரியாக்ஷன்லாம் ஒரு ரெண்டு மூணு மாதம் நல்லா பார்த்துட்டு, அவன் இவனும் நம்ம உடம்புக்காக தான் சொல்றானா எஸ்ன்னு சொல்லிட்டு நாளைக்கு இவனும் கொடுமைப்படுத்த மாட்டான்னு என்ன நிச்சயம்? இதெல்லாம் நீ கிராஸ் செக் நல்லா பண்ணிக்கலாம். அவனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீ வந்து முடிவெடுக்கலாம். எதை இதை விட்டுட்டு என்ன நீ முட்டாள்தனமா வந்து வீட்டு வாசப்படியில் நின்று உன்னை கெடுத்தவங்க கூட தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியத்துல அவன் கையால் நீ தாலி கட்டின அடுத்த வினாடியிலேருந்து உனக்கு அவன் நரகத்தை பரிசா கொடுத்துட்டு இருப்பான் டெய்லி. உன் வாழ்க்கையில அன்னையிலேருந்து ஒரு பெரிய நரகத்தை நீ சந்திப்ப. ஏன்னா உனக்கு சுத்தமா உன்னை பிடிக்கல அவனுக்கு. அவனுக்கு பிடிச்சதும் உன் உடம்பு, அதை அவன் பார்த்துட்டான். இனிமேட்டு பார்க்கறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவனுக்கு அது தகட்டிடுச்சு. அதனால அவனுக்கு அவன் போறான். நாளைக்கு அவன் எங்க போனாலும் நீ கேட்க முடியாது. ஏன்னா நீ அவனை அசிங்கப்படுத்தி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கொண்டு போய் விட்டு அவமானத்தையும் கீழே தள்ளிட்ட. அவனையும் இனிமேட்டு யாரும் மதிக்க போறது இல்லை. உன்னை அவன் பார்க்கும் போதெல்லாம் கோவம் வரும் அவனுக்கு, தேவையில்லாம அடிப்பான். உன்கிட்ட சொல்லிட்டு எதுவும் செய்ய மாட்டான் அவன். உன்னை வந்து கூட்டத்திலையும் சொந்தக்காரங்க மத்தியிலையும் பயங்கர அசிங்கப்படுத்துவான். ஏன்டா இவனை நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் ஏன்டா அப்படின்னு சொல்லிட்டு நீனே உன்னை தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு கொண்டு போய் தூண்டி விட்டுருவான். அதனால தயவு செய்து காதலிங்க, ஆனா பத்தடி டிஸ்டன்ஸ்ல நின்று காதலிங்க. அதுதான் நான் உங்களுக்கு சொல்றது.